அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா, பனையூர் ஊடக பேரவை என்று ஒரு போலியான ஒரு துரோகிகளுக்கு தான் இந்த பதிவு. இது யாரான்னு பார்த்தோம்னா, ஆட்டுக்கறி கோவிந்தன், பனையூர் பங்களாவுடைய நிறுவனர் பாவம் பாலு, வாய்தா வாங்கக்கூடிய பாலு, பட்டு பாலு கூட இருக்கக்கூடிய ஒரு சில அல்லக்கையு, இந்த சுருள் ரத்தனம், இவனுங்கெல்லாம் ஊடக பேரவைன்னு வச்சு அண்ணன் அன்புமணி அவர்களை கூட்டி சென்று முட்டு சந்தில் நிறுத்தி விட்டார்கள். ஏன் அந்த முட்டு சந்தில் நிறுத்தி விட்டாருன்னு சொல்றோம் அப்படின்னா, முதல் முதலில் அதிமுகவுக்கு கூட்டணி என்று போய் கையொப்பமிட்டு மார்வாடியிடம் மண்டியிட்டு கூட்டணி உறுதிப்படுத்தினார். கூட்டணி உறுதிப்படுத்தின உடனே பார்த்தோம்னா என்னமோ வந்து இவங்களை ஜெயிச்சு முதல்வரான கனவில் ஆங்காங்கே பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். ஆனா எத்தனை சீட்டு இன்னும் தெரியல. கடைசியா என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா, மருத்துவர் ஐயா இல்லைன்னு சொன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில மாம்பழ சின்னம் இல்லை. சரி, மாம்பழ சின்னம் இல்லை, அன்புமணி அவர்களுக்கு என்ன சின்னத்தில் நிற்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு பக்கம் நான் சொல்லக்கூடிய சின்னத்தில் நில்லுங்கள் என்று நான் கொடுக்கக்கூடிய சீட்டு, நான் கொடுக்கக்கூடிய சின்னத்தில் நில்லுங்கள், ரெட்டலை சின்னத்தில் என்று ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாங்கள் சொல்வதை கேட்டு தாமரை சின்னத்தில் நின்னால் மட்டுமே நீங்கள் இங்கே கூட்டணியில் தொடரலாம், இல்லை என்று சொன்னால் மீண்டும் இருக்கிறது பீகார் என்றெல்லாம் கூட ஒரு பக்கம் மிரட்டல் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இவனுங்க இந்த ஊடக பேரவையுடைய பேச்சை கேட்டு போய் அன்புமணி கொண்டு போய் முட்டுச்சந்தல் நிறுத்திட்டாங்க. இது மட்டும் இல்ல, இன்னொரு பக்கம் பார்த்தா அங்க எத்தனை சீட்டு கொடுக்குறாங்கன்னே தெரியல. சௌமியா மேடம் பாத்தீங்கன்னா நான் யாருக்கு சொல்றேனோ அவங்களுக்கு தான் வந்து சீட்டு. ஏன்னா அவங்க ஒரு பக்கம், அன்புமணி அவர்களை என்ன ரெண்டு பக்கமும் வச்சு அடிச்சு நடு மத்தியில கொண்டு போய் ஏதோ வந்து ஒரு பதிவுல கூட வருது பார்த்தா, அன்புமணி கட்டி வைத்து விட்டு இவர்கள் உரிமை மீட்பு, மகளிர் உரிமை மீட்பு என்றெல்லாம் கூட ஒரு சில பதிவுகள் வருது. ஆனால் அன்புமணி அவர்களை தெருவில் நிறுத்திய ஒரு மாபெரும் சக்தி இந்த பாலு, கோவிந்தன், சுருள் ரத்தனம். இவர்களை நம்பி போன அன்புமணி அவர்களுக்கு மேலும் இன்னும் பல இன்னல்கள். இங்கே பார்த்தா ஐயாவுடன் இருக்கும் பொழுது அன்புமணி அண்ணனை பார்த்தோமேனால் அவர் சொல்வதுதான் சட்டம், அவர் சொல்வதுதான் ஐயாவே கேட்க வேண்டும், அவரு பார்த்து அப்படி இப்படின்ட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி எல்லாம் ஆளுமையோடு இருந்த ஒரு தலைவர், நாங்கள் தான் உலக தலைவர் என்றெல்லாம் போற்றப்பட்ட தலைவர் இன்று முட்டு சந்தில் நிறுத்தி விட்டார்கள். முட்டு சந்தில் நின்னது மட்டும் இல்லாமல் எதை நோக்கி அடுத்து பயணம்? பிஜேபி நோக்கி பயணமா, அதிமுகவை நோக்கி பயணமா? இல்லை, மருத்துவர் ஐயா மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பயணத்தில் மருத்துவர் ஐயா தொடர்ந்து பயணிக்கிறார். இந்த பயணம் சிறப்பாக மருத்துவர் ஐயாவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பாலு அவர்களை நம்பி போன மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்களே, உங்களுடைய நிலை என்ன? இந்த ஊடக பேரவை என்று ஒருவர் வைத்துக் கொண்டு ஒரு 2-3 நபர்களை வைத்துக் கொண்டு இந்த கூட்டம் மருத்துவர் ஐயாவை அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறது. அதுக்கு நீங்கள் கைகொட்டி சிரிக்கிறீர்கள். ஆனால் இது எங்கே கொண்டு போய் உங்கள் நிறுத்தியிருக்கிறார்கள் என்று நீங்க இன்னும் சிந்தித்தீர்களா இல்லையா என்று தெரியவில்லை. உங்களுடைய நோக்கம் எதை நோக்கி போகிறது? சரி, மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு சில செய்தி வாயில் சொல்ல முடியாத செய்திகளை ஒன்னும் உங்களோடு இருப்பவர்கள் பதிவிடுகிறார்கள். உங்களுக்கு அதை சந்தோஷப்பட்டு கைகொட்டி சிரிக்கிறீர்கள். இன்றுதான் உங்களுக்கு தெரியுமா மருத்துவர் ஐயா அவர்கள் ஐயா அவர்களை தவறுதலாக பதிவிடுவதற்கு இன்றுதான் தெரியுமா? அப்பொழுது நீங்கள் வந்து இத்தனை நாளா நீங்கள் எங்கு இருந்தீர்கள், இந்த இந்தியாவில் இல்லையா என்றெல்லாம் கூட உங்களை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்களே, நீங்களும் உங்களோடு இருப்பவர்களும் ஐயாவையோ ஐயாவுடன் இருப்பவர்களோ அண்ணன் GKM அவர்களையோ அண்ணன் அருள் அவர்களையும் நீங்கள் தொடர்ந்து பதிவிட்டு பதிவிட்டு தவறுதலாக பேசி இன்று உங்களுடைய நிலைமை அதே இடத்துக்கு ஜீரோவில் வந்து நின்று விட்டீர்கள் என்பதை நீங்கள் நன்கு உணர்ந்திருப்பீர்கள். உணரக்கூடிய நேரம் வந்து உள்ளது. அது மட்டுமல்ல, இதை தொடர்ந்து இந்த வரும் தேர்தல் உங்களுடைய முடிவு உரையை எழுத இந்த பாலு சுருள் ரத்னம் இவர்களை எல்லாம் வைத்து உங்களை வைத்து பல கோடிகளை சுருட்டி எடுத்து விட்டார்கள். இன்னமும் நீங்கள் அவர்களுக்காக கைகொட்டி மார்கட்டி நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த முட்டு சந்து மட்டுமல்ல, வேறு இடத்திலே நிறுத்த போகிறார்கள். நின்று அன்றுதான் மருத்துவர் ஐயா அவர்களை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்களா என்று கூட எங்களுக்கெல்லாம் உங்களை பார்த்தால் பாவமாகவும் பரிதாபமாகவும் இருக்கிறது.